இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பிரிந்து கிடக்கின்ற அண்ணா திமுகவை ஒட்ட வைக்கும் வேலையை செய்வதற்கு சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். ஜெயலலிதா மரணமடைந்ததற்கு பிறகு அண்ணா திமுகவில் பிளவு ஏற்பட்டு சசிகலா பரப்பன அக்ரஹாரா சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்ட பிறகு சசிகலாவின் ஆதரவுடன் முதலமைச்சரானார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு முன்பு இடைக்கால முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அண்ணா திமுகவை விட்டு சற்று விலகி நின்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்றார். ஒரு கட்டத்திற்கு மேல் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து சசிகலா, டிடிவி தினகரன் இருவரையும் ஓரங்கட்டினார்கள். ஓரங்கட்டிவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்தது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான ஐந்து தொகுதிகளை விட்டுக் கொடுத்தது. அதிலே விக்கிரவாண்டி ஒன்று, சோளிங்கர், இன்னும் சில வலிமையான பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதிகள், தருமபுரி மாவட்டத்தில் பாமக வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி, இப்படி ஐந்து தொகுதிகளை அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு கொடுத்தவரின் விளைவு பெரும்பான்மை பெற்று மூன்றாண்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓரங்கட்டப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்திக்கும் வரை ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக இருந்தார்கள். துணை முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் இருந்தார். அதிமுக தோற்றதற்கு பிறகு அதிமுகவில் ஒற்றை தலைமை வேண்டும் என்று பிரச்சனை போதகரமாக கிளப்பப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் ஓரங்கட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரானார். அதற்கு பிறகு அதிமுகவுக்கு மிகப்பெரிய இறங்குமுகம், தொடர்ந்து தோல்விகளையே சந்திக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுகவுக்கு ஒரு தொகுதியில் கூட கிடைக்காது, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்று கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்புகளின் நிலை என்னவென்பது வாக்கு எண்ணிக்கை முடிந்ததற்கு பிறகு நன்றாக தெரிய வரும். அதே நேரத்தில் டிடிவி தினகரன் போட்டியிடுகின்ற தொகுதியில் வெற்றி பெறுவார், ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகின்ற தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்திலே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக வளர்ந்து நிற்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சில கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கிறது.
அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் இவர்களோடு இணைந்த தமிழ் மாநில காங்கிரஸ், சிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களெல்லாம் பத்து பன்னெண்டு தொகுதிகளிலே வெற்றி பெற்று விட்டால் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி மிகவும் பலகீனமாகிவிடும். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக இரட்டை இலை சின்னம் கையிலே வைத்திருப்பதால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இருக்கின்ற அதிமுக தான் உண்மையான அதிமுக என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிலைமை வேறு மாதிரி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட திமுகவுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல விஷயங்களை யோசனை செய்திருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அண்ணா திமுகவை தவிர மாற்று ஒரு சக்தி வளர்ந்து விட்டால் அது இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பேரிடியாக விழும். அது இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பலகீனத்தை தரும். தமிழகத்திலே இருக்கின்ற இரண்டு திராவிட கட்சிகளில் அண்ணா திமுகவோ அல்லது திமுகவோ ஏதோ ஒரு கட்சி பலகீனமடைந்து மிகவும் மோசமான நிலைமைக்கு போய் அடுத்து இவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுமேயானால் வெகு விரைவில் இன்னொரு திராவிட கட்சியும் அஸ்தமனமாவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை அதிமுக மற்றும் திமுகவை சார்ந்தவர்கள் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால்தான் சில நாட்களுக்கு முன்பு திமுகவை சேர்ந்த ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவை தவிர வேறு எந்த கட்சிகளும் ஆட்சிக்கு வர முடியாது என்று சொன்னார். அதை போலவே அதிமுகவின் கே பி முனிசாமி, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இருக்கின்ற கே பி முனிசாமி சொன்னார், தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவை தவிர வேறு எந்த கட்சிகளும் ஆட்சிக்கு வர முடியாது, அதுதான் தமிழ்நாட்டின் நிலைமை என்று ஏதோ தமிழக மக்கள் இந்த இரண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டை பட்டா போட்டு கொடுத்து விட்டதை போல பேசினார்கள். இவற்றையெல்லாம் வைத்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதிமுக பலவீனப்பட்டு போவது திமுகவிற்கு பெரிய பலகீனமாக முடியும். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றியை பெற்று வளர்ச்சியை நோக்கி செல்ல ஆரம்பித்தால் முதலில் அதிமுகவுக்கு பேரிடி விழும். அதிமுகவுக்கு பேரிடி விழுந்ததற்கு பிறகு திமுக மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்கு அடுத்து திமுகவும் அரசியல் அரங்கத்தில் அசமனமாகின்ற நிலைமை வரும் என்பதை உணர்ந்து கொண்ட மு க ஸ்டாலின் அவர்களும் மறைமுகமாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று ஒரு ரகசிய உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்காக தமிழக அரசின் உளவுத்துறை முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அல்லது பொய் என்பது போக போக தெரிய வரும். ஆனால் தமிழகத்திலே அதிமுக திமுகவை தாண்டி வேறு ஒரு சக்தி வளர்வதை திமுகவும் அதிமுகவும் எந்த காலத்திலும் விரும்பியதில்லை.
எந்த கட்சியெல்லாம் தமிழக அரசியல் அரங்கத்தில் வளர்ச்சியை நோக்கி செல்கிறதோ அந்த கட்சிகளை எல்லாம் உடைத்து நொறுக்குவதிலே திமுக அண்ணா திமுக இரண்டும் சளைத்த கட்சிகள் அல்ல. கலைஞர் கருணாநிதி திமுகவின் தலைவராக இருந்தவரை, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவரை அவரோடு கூட்டணி வைக்கின்ற அத்தனை கட்சிகளையும் பிளவுபடுத்துவதிலே குறியாக இருந்தார் கலைஞர் கருணாநிதி. அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதியுடைய அந்த பாதையை அப்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த, முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவும் தேர்வு செய்து விட்டார். கருணாநிதிக்கு சளைத்தவர் அல்ல ஜெயலலிதா என்பதை கடந்த கால அரசியல் காட்டியிருக்கிறது. ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்த கட்சிகளையும் ஜெயலலிதா உடைத்தார். அப்படித்தான் ஜெயலலிதாவோடு கூட்டணி வச்சு வைத்த பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தலித் எழில்மலை என்கின்ற தலித் சமூகத்தைச் சார்ந்த பொதுச் செயலாளராக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவுக்கு மிகவும் நம்பிக்கையாக இருந்தவரை உடைத்து அதிமுகவிலே சேர்த்து அவரை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே அதிமுகவின் வேட்பாளராக ஜெயலலிதா நிறுத்தினார். ஆகவே தனக்கு எதிராக வளர்கின்ற சக்திகளை உடைப்பதிலே திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக வளர்கின்ற கட்சிகளை உடைப்பதிலே இருவரும் கைதேர்ந்தவர்களாக செயல்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது ஸ்டாலின் வேறு மாதிரியாக செயல்படுகிறார். என்னவென்று கேட்டால், அண்ணா திமுக பலவீனப்பட்டால் அதனால் திமுகவிற்கும் பலவீனம் ஏற்படும் என்பதால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று உளவுத்துறைக்கு ரகசிய உத்தரவை மு க ஸ்டாலின் அவர்கள் பிறப்பித்ததாக சொல்லப்படுகிறது. இனி வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் அதிமுகவை ஒருங்கிணைக்கின்ற வேளையில் செங்கோட்டையனும் வேலுமணியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தை சந்தித்திருக்கிறார்கள், பெங்களூர் புகழேந்தியை சந்தித்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஒரு ரகசிய ஆலோசனை நடத்தி இருக்கிறார்கள். அந்த ஆலோசனை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலே நடத்தப்பட்டிருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை வைத்துக் கொண்டே அதிமுக ஒருங்கிணைக்கப்படுமா, அல்லது எடப்பாடி பழனிசாமி ஒருவர் மட்டுமே ஓரங்கட்டப்பட்டு அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கப்படுமா, அல்லது அதிமுக இப்படியே இருக்குமா என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.